வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். நீங்கள் போய் தயவுசெய்து நம்ம நேற்று கொடுத்த வீடியோ பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம என்ன சொன்னோம், ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி ஏழாம் நம்பர், இந்த மூணு நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனாலனா நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் செட் ஆகும், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் செட் ஆகும். எப்படி பார்த்தாலும் 9 2 1ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே இன்றைக்கி நம்ம பார்த்தா 722 நம்ம கொடுத்தது வந்து ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வருங்க, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு நம்பர் நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்தோம். ஏழாம் நம்பர் அதே சேம் நம்பர் தாங்க. என்ன கணக்கில் கொடுத்தோம், அதனால தான் நம்ம ரெண்டு நம்பரையும் சேர்த்து கொடுத்தோம். 7 2ன்னு எதுக்கு நம்ம கணக்கில் வந்துச்சு அப்படின்னா அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரே மாதிரியான பவர் நம்பர் தான். அப்போ நமக்கு என்ன எதிர்பார்த்தா கண்டிப்பாக ஏழாம் நம்பர் வரணும், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வரணும்னு சொன்னோம். அதே மாதிரி தான் நேற்று கொடுத்த நம்பர் அப்படியே வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பருமா வந்திருக்கே தவிர வேறு எதுவும் வரல. நீங்கள் வேணால் தயவு செய்து மறுபடியும் போய் பார்த்துருங்க. நம்ம கொடுத்த வீடியோ நம்ம ஆல் போர்டில் என்ன கொடுத்தோம்னா 7 அதே மாதிரி 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அந்த 4 நம்பரில் கண்டிப்பாக நமக்கு இந்த 2 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. சொன்ன மாதிரியே நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்ட்லேயே விழுந்துச்சு. ஒரு சூப்பரான நீங்கள் நம்ம வேறு எங்கேயும் கணிக்கல, ரெண்டாம் நம்பர் சி போர்டில் தான் கணிச்சோம். நீங்கள் கவனமாக போய் பாருங்கள். நேற்று நம்ம சொல்லும் போது என்ன சொன்னால் சி போர்டு தாங்க ரெண்டாம் நம்பர் வரணும், வேறு எதுவும் வராதுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க, வேறு எதுவும் வர வாய்ப்பு இல்லை. என்ன வரைக்கும் செக் பண்ணி பார்த்துட்டாங்க, வேறு எதுவும் வராதுங்க. வந்து அவங்களுக்கு ரெண்டாம் நம்பர் தான் வரும். நேற்று சொன்னதை போய் பாருங்கள். நேற்று அப்படி தான் சொன்னேன், ரெண்டாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது, நீங்கள் போய் பாருங்கன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் நமக்கு இந்த ட்ராவலையும் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் வந்துச்சு. செம்மையாக கொடுத்தோம். அதே தான் நம்ம ஒரு சொல்லி தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம ஒரு கணக்கு தெரிஞ்சு போயிடும், இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு ஒரு கணக்கு தெரிஞ்சிடும். அந்த கணக்கு தான் இங்கே நமக்கு இங்கே வின்னிங் நம்பரை மாறி நிற்கிது, வேறு ஒன்றுமே இல்லை. சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். இன்றைக்கி என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு ஏழாம் நம்பருக்கான ஆட்டமும் ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டமும் கண்டிப்பாக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. ஒரு சூப்பரான வின்னிங், நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Nirmal கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 396வது குழுக்கள் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? 6 6ஆம் தேதி Nirmal கம்பெனியுடைய 396வது குழுக்கள். ஏன்னா இந்த ரெண்டு ட்ரா வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம பெரிய லெட்டரில் பண்ணதுனால நமக்கு அப்படி தான் காமிக்கும். சரிங்களா? கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் போயிருக்கு. ரெண்டு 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 ட்ராவில் ஒரு ட்ராவோட நம்பர் எழுதி வச்சுக்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி போயிட்டுருக்கு, பார்க்கலாம். சரிங்களா? இதுலேருந்து நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். டபுள்ஸ் வருங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நமக்கு 0 0 7ங்கிறது டபுள்ஸ் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து 7 22ன்னு கொடுத்தா அதுவும் நமக்கு 0 தான் கொடுத்தாங்க, ரெண்டாம் நம்பர் தான் கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க இதுவும் நமக்கு. அதே மாதிரி நமக்கு 0 7 0 0 7ங்கிறது நமக்கு டபுள்ஸ் தான். அப்போ நமக்கு ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ரா நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி தான் காமிக்குது. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் நான் டவுட் வச்சுருந்தா அடுத்த ட்ராவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ட்ராவில் நமக்கு டபுள்ஸ் வர மாதிரி எந்த நம்பரும் நமக்கு நிற்கலை. எல்லா நம்பருமே நமக்கு சிங்கிள் நம்பர் தான் காமிக்குது.
டபுள் நம்பர் நம்ம காமிச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். டபுள் நம்பர் நம்மகிட்ட காமிக்கவே இல்லை, கண்டிப்பாக டபுள் நம்பர் வந்தால் கொடுப்போம். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டால் ஏ போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 9 நம்பர். ஒய் எத்தனை இருக்கா 9 நம்பர் வருதுன்னா 7ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். 7க்கு 9 ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்க. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பருக்கு 9 நம்பர் தான் அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி அது இல்லைன்னா 3ஆம் நம்பர் வரும். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா 7க்கு 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி 7க்கு 9ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காகவும் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுகணும், வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு 9க்கு 7ன்னு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துச்சோ அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பரும் கட்டாயமாக வரும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? என்ன இன்றைக்கி வந்ததுனால நீங்கள் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 4க்கு 2ன்னு வந்தாலே உங்களுக்கு அதாக தான் வரும். 4க்கு 2 2க்கு 4ன்னு வந்தாலே உங்களுக்கு அதுதான் வரும், வேறு எதுவும் மாற்றி வராது. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பர் கொடுக்குறோம். சரி, இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுக்குறோம். அதே தான் அடிக்காங்க. சரிங்களா? அதே தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். இந்த நம்பர் மற்ற மேட்ச் ஆகிற மாதிரி தாங்க நம்பர் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னோம். அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறாங்களே தவிர அதே மாதிரி தான் ஆடுறாங்க தவிர வேறு எதுவும் மாற்றி ஆடலை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைக்கு என்னங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு 8ஆம் நம்பர் தாங்க டவுட்டில் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் நாளைக்கு ஆடணும். ஏன்னா 8ஆம் நம்பர் ஆடினா தான் உங்களுக்கு வந்து நமக்கு என்ன ஒரு 928ன்னு வரணும். அதே மாதிரி 328ன்னு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் பேஸ்ட்டாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வச்சுருக்கீங்க, 8ஆம் நம்பர் பேஸ்ட்டாக வச்சுருக்கீங்கன்னா எடுங்க. நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தான் தெரியுது. 8ஆம் நம்பர் 9 8ங்கிற நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தெரிகிற மாதிரி இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பரும் கொஞ்சம் இந்த ஆழத்தில் வரணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படின்னு தான் கணக்காக வருது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். அதே மாதிரி சேம் டைம் நமக்கு 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும், 7ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னா பாருங்கள். நம்ம இன்றைக்கே நமக்கு என்ன கொடுத்தாங்க, அதே தான், அதே மாதிரி தான் 5க்கு 2 தான் கொடுத்தாங்க. அதே சேம் நம்பர் தான் நம்ம என்ன கொடுக்குறோம் நாளைக்கு 7 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரை கொடுக்குறோம். அந்த மற்ற மெத்தட் அப்படி தான் மாற்றாமல் அப்படியே கொடுக்குறோம். அது மாதிரி தான் வின்னிங் வர மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்களுக்கு வந்து கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு 9 8 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும் அதே மாதிரி 3 5ங்கிற ரெண்டு நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஏபியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அந்த மாதிரி ஏபியில் மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துங்க, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு ரொம்ப அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் 2னா 6ஆம் நம்பர். 2ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் தெளிவாக பார்த்தாலும் உங்களுக்கு அதான் வரும். ஏன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னாலே மேக்ஸிமம் வந்து 6ஆம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமான பிரதானமான நம்பராக இருக்கும் உங்களுக்கு 2ஆம் நம்பருக்கு. அதை தாண்டி தான் வேறு வேறு நம்பர் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி 986 அப்படிங்கிற வரும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 350.
4ங்கிற நம்பரு, ஆமாம், 354ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு காமிக்குது. சரிங்களா? இப்போ எப்படின்னா மூணாம் நம்பர் வந்து 7க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் 2க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே சேம் நம்பர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2க்கு 6 2க்கு 4ங்கிற நம்பர் ரொம்ப சேமாகவும் கிடைக்கணும். அது மாதிரி தான் வருது. இதாவது உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் நமக்கு 33 நாளாக வராமல் நிற்கிது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக வராமல் நிற்கிது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒரு 4 நாளாக நிற்கிது, கண்டிப்பாக அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் எத்தனை நாளாக இருக்குது? நாலாம் நம்பர் ஒரு 14 நாளாக இருக்குங்க. இப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்பும் நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏன்னா 14 நாள் இல்லை, 6க்கு 2க்கு 4ன்னு கொடுக்குறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை மறுக்க முடியாது தானே. ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. இப்போ 2 நாலாம் நம்பர் வந்துருக்குல்ல, 2 2 4ன்னு கூட்டி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு நாளைக்கு நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்பு இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கே வந்து 64ன்னு வந்துருச்சு இல்லையா? 64ன்னு வந்தால் அப்போ அதை கனெக்ட் பண்ணி நான் பார்க்கும்போது நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 84, 54, அதே மாதிரி 94, 34 இந்த மாதிரி மெத்தடெலாம் நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க. அப்படி இல்லைன்னா 64 லாஸ்ட்டில் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ராவில் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இதில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வந்து நமக்கு 14 நாள் ஆகும். அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் தான் வந்து 10 நாளாக இருக்குது ஆறாம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து 2 3 போர்டுமே பெண்டிங்கில் எடுத்துட்டாங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். ஆனால் மூணாம் நம்பர் மட்டும்தான் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. ஒன்று 19, இன்னொன்று 13. சரிங்களா? இந்த 2 போர்டு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பரு. ஒன்பதாம் நம்பர் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி யாருக்காச்சும் உங்களுக்கு ஆல் போர்டு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா நீங்கள் ஆல் போர்டு எடுங்க. ஏன்னா ஆல் போர்டு வந்து இதை விட மோசமாக ஒஸ்ட்டாக நம்பராக இருக்குது. 43, 21, 7ங்கிற இந்த 3 போர்டுமே நமக்கு ஹையஸ்ட் ரேஞ்சில் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பருக்குள்ளே அதிகமான வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே கணக்கு எடுக்கும்போது என்ன பண்ணுவோம்னா இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி எடுப்போம். அப்படி எடுத்தால் தான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் வரும். அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ அதை டோட்டலாக விட்டுட்டோம் நம்ம. ஏன்னா பெண்டிங் நம்பர் இப்போ வரதில்லை. டேரெக்டாக கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் செய்கிறோம். வேறு எந்த நம்பர் எச்சு கம்மி வந்தாலும் சரி அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். நான் கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டுமே கொடுத்தோம்னா நமக்கு சக்கையாக வின்னிங் வந்துடும். சரிங்களா? வேறு எதுவும் மாற்றவே வேண்டாம். நீங்கள் போர் நீங்கள் ஒரு நம்பர் வருது, இது என்னங்க இன்றைக்கி வந்துருச்சு நாளைக்கு வருங்களா அப்படி இது கணக்கே வச்சுக்கூடாது. இன்றைக்கி வந்தாலும் நாளைக்கு வரும், நாளைக்கு வந்தாலும் நாளைக்கு வந்துடும். கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக வைக்கலாம், அதில் மாற்றமே இல்லை. தைரியமாக வைங்க. கணக்கில் வந்தால் மட்டும் வைங்க, இல்லைன்னா வைக்கவே வைக்காதீங்க, விட்ருங்க. இல்லை எனக்கு கணக்கே சுத்தமாக வரலைங்க, எனக்கு இன்றைக்கி மேட்சே ஆகலைங்க இந்த நம்பர் அப்படின்னா தயவுசெய்து வைக்காதீங்க, விட்டுருங்க. அதுதான் ரொம்ப ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருவோம். கண்டிப்பாக அதெல்லாம் வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வந்தால் மட்டும் வைங்க, இல்லைன்னா வைக்காதீங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.